அனைவருக்கும் வணக்கம். Kanchi Pallavan Talks நேயர்கள் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். வரலாறு மற்றும் தெய்வீகம் சார்ந்த காணொளிகளை தொடர்ந்து காண நம்முடைய சேனலில் தொடர்ந்து இணைந்திருங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் தொடர்ந்து வெளியிடக்கூடிய இது போன்ற அரிய காணொளிகள் உங்களை வந்து சென்றடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வாருங்கள், இன்றைய காணொளியில் நாம் காணவிருப்பது விளக்கொளி பெருமாள் கோயில் காஞ்சிபுரம். ஆம், ஒரு மிகவும் பழமையான கோயில் காஞ்சிபுரத்தில் இது அமைந்துள்ளது. இந்த கோயில் பேருந்து நிலையத்திலிருந்து கிட்டத்தட்ட மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும், தொடர்வண்டி நிலையத்திலிருந்து கிட்டத்தட்ட நான்கு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இதற்கு நீங்கள் ஆட்டோ அல்லது பேருந்து வழியாகவும் வந்து இறங்கலாம். பல அரிய தகவல்களை, அதாவது இந்த கோயில் பற்றிய பல அரிய தகவல்களை காணொலியில் நாம் கூறவிருக்கிறோம். தொடர்ந்து முழுவதும் காணொலியை பார்த்து இந்த கோயில் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ளுங்கள். வாருங்கள், செல்லலாம்.
இந்த விளக்கொளி பெருமாள் கோயில், அதாவது காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள இந்த விளக்கொளி பெருமாள் கோயில் பழமையான புராணங்களில் திருத்தண்கா என்றும் தூப்புல் என்றும் அழைக்கப்படுகிறது. திருத்தண்கா என்பதன் பெயர் காரணம் தன் என்றால் குளிர்ச்சி, கா என்றால் சோலை. அதாவது குளிர்ச்சி பொருந்திய ஒரு அழகான சோலையை வேள்விச்சாலையாக தலம் திருத்தண்கா என்று அழைக்கப்படுகிறது. தூப்புல் என்றும் பழம்பெரும் புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்திருத்தலத்தில் உள்ள மூலவர், அதாவது விளக்கொளி பெருமாளின் பெயர்கள் தீபப்பிரகாசர், திவ்யப்பிரகாசர் மற்றும் மரகதவல்லி தாயார். அது மட்டுமின்றி ஆண்டாள், லக்ஷ்மி, ராமானுஜர் போன்றோர் சிலைகளும் இங்கே நிறுவப்பட்டுள்ளன. ஒவ்வொன்றையும் உங்களுக்கு பொறுமையாக காண்பித்துக் கொண்டிருக்கிறோம். அமைதியும் சாந்தமும் அழகும் சேர்ந்த இடம்தான் இந்த விளக்கொளி பெருமாள் கோயில். அவ்வளவு அமைதியாகவும் மனதிற்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய இடமாகவும் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. சில நேரங்களில் திருப்பதி வெங்கடாஜல பெருமாள் கோயிலில் நடக்கும் அனைத்து அர்ச்சனைகளைப் போன்றே இங்கேயும் நடக்கும் கூறுகின்றனர்.
கோயிலின் உள்ளே நுழைந்ததும் இடதுபுறத்தில் காணப்படும் இந்த சிலைகள்தான் நாம் ஏற்கனவே கூறிய சிலைகள். திருமங்கையாழ்வார், ராமானுஜர் போன்றோரின் சிலைகள், திருமால் சிலைகள் ஆகியவை. அதனைத் தொடர்ந்து நாம் இப்பொழுது வெளிப்புறமாக ஒரு சுற்று சுற்று வந்து கோயிலின் அழகு முழுவதையும் உங்களுக்கு காண்பிக்கிறோம். இந்த கோயில் ஏற்கனவே நாம் கூறியபடி அமைதியையும் சற்று மன சாந்தத்தையும் தரக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. அது கோயிலுக்கு சென்று வந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். அவ்வளவு நேர்மறை எண்ணங்களை உள்ளடக்கிய இந்த கோயிலுக்கு ஒரு முறையாவது வாழ்க்கையில் சென்று வாருங்கள்.
இப்பொழுது நாம் இந்த கோயிலின் தல வரலாற்றை பற்றி விவரிக்கலாம், வாருங்கள். நாம் ஏற்கனவே கூறியபடி பிரம்மாவின் யாகத்தை நிலைநிறுத்த பல முயற்சிகள் செய்த சரஸ்வதி தாயார் பயனற்று போகவே இந்த உலகத்தை இருளில் மூழ்கடிக்க எண்ணினார். அதாவது சந்திரன் மற்றும் சூரியனின் ஒளியை நிறுத்தி இந்த உலகத்தையே இருளில் மூழ்கடித்தார். இதனை தமது ஞானக்கண்ணால் உணர்ந்த பிரம்மன் இறைவன் திருமாலை வேண்டி தவம் செய்து தனக்கு உதவுமாறு வேண்டினார். அதன்படி திருமாலும் இந்த யாகத்திற்கு தேவையான ஒளியை தனது அருளால் வழங்கினார். இந்த அத்தனை தடைகளும் நீக்கப்படவே கலைமகள் தனது சக்தி முழுவதையும் உருவாக்கி மாயநலன் எனும் அசுரனை இந்த யாகத்தை அழிப்பதற்காக அனுப்பினார். அந்த அசுரனும் பல தீப்பிழம்புகளோடு இந்த யாகத்தை அழிக்க வந்தபொழுது திருமால் அவனை கையில் ஏந்தி இந்த யாகசாலைக்கு அருகில் நிற்க வைத்து பிரம்மாவின் வேள்வி யாகம் மீண்டும் தொடர மிகவும் இன்னும் தீபமாக வெளிச்சத்தை கொடுத்தார். அதனால்தான் தீப ஒளியை ஏந்திய தீப பிரகாசர் விளக்கொளி பெருமாள் என்று இத்தலத்தின் இறைவன் அழைக்கப்படுகிறார். எவ்வளவு அற்புதம் வாய்ந்த புராணம்! இந்த உலகத்தையே இருளில் மூழ்கிய பொழுது விளக்கை ஏந்தி நமக்கெல்லாம் வெளிச்சத்தை கொடுத்த இறைவன் இங்கு நமக்கு விஸ்வரூபமாக காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். விஸ்வரூபம் என்றால் ஒளி வீசிக்கொண்டு நமக்கு காட்சி கொண்டு கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது நாம் பார்ப்பது ஆண்டாள் சன்னதி. இந்த கோயிலில் எப்படி வர வேண்டும் என்றால், முதலில் நுழைந்ததும் இடதுபுறமாக இருந்து ஆண்டாள் சன்னதி, கோயிலின் மதிர் சுவர், அடுத்து மரகதவல்லி தாயார் சன்னதி, அதனைத் தொடர்ந்து உள்ளே நுழைந்ததும் இடதுபுறத்தில் உள்ள சிலைகள், அதாவது ராமானுஜர், லக்குமி, ஆண்டாள், அது மட்டுமின்றி மங்களாசாசனம் செய்த திருமங்கையாழ்வார் ஆகியோரின் சிலைகளும் உள்ளன. இவையெல்லாம் தரிசித்துவிட்டு மூல மூலவர், அதாவது இறைவன் தீபப்பிரகாசரை நாம் தரிசிக்க வேண்டும். நாம் ஏற்கனவே கூறியபடி ஒரு சுற்று சுற்றி வந்துவிட்டோம். இப்பொழுது நாம் இருக்குமிடம் மரகதவல்லி தாயாருக்கு முன்னரே உள்ள நான்கு தூண் மண்டபம். வாருங்கள், இப்பொழுது மரகதவல்லி தாயாரின் சன்னதிக்கு உள்ளே நுழைந்து அங்கிருக்கும் இறைவியை காணலாம்.
இத்திருத்தலத்தின் இறைவன் மேற்கு நோக்கி நின்ற கோலத்தில் தரிசனம் கொடுப்பதோடு தனிச்சிலைகள் நிறுவப்பட்டுள்ள மரகதவல்லி தாயார், அதாவது இறைவி, கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் இங்கே தரிசனம் தருகிறார். அதாவது மரகதவல்லி தாயார் சன்னதி. இதுதான் மரகதவல்லி தாயாரின் சிலை. பாருங்கள், மரகதவல்லி தாயார் சன்னதியும் ஆண்டாள் சன்னதியும் கிழக்கு நோக்கி இருக்குமாறும் இறைவன் மேற்கு நோக்கி இருக்குமாறும், இதனைத் தொடர்ந்து வேதாந்த தேசிகரின் சன்னதி தனியாக அமைந்துள்ளது. அது தெற்கு நோக்கி இருக்குமாறும் அமைந்துள்ளது. இதற்கான முழுமையான காரணங்கள் தெரியவில்லை. ஆனால் அமைப்பை பற்றி உங்களுக்கு கூறுகிறோம். நாம் ஏற்கனவே கூறியபடி இங்கு சாந்தமாகவும் அமைதியாகவும் தோட்டக்கலை, அதாவது அழகிய சோலை என்று அழைப்பதற்கு ஏற்றவாறு அழகிய பூச்செடிகளும் நந்தவனமும் இங்கே இன்னும் அழகாக பாதுகாக்கப்படுகின்றன. இந்த கோயிலின் விமானம், அதாவது மூலவரின் மேற்பகுதியில் அமைந்துள்ள விமானம் ஸ்ரீகர விமானம் என்றும், இந்த கோயிலின் தீர்த்தம் சரஸ்வதி தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. இப்பொழுது நாம் முழுவதுமாக கோயிலை ஒரு சுற்று சுற்றி வந்துவிட்டோம். இப்பொழுது நாம் அருகில் நின்று கொண்டிருப்பது மரகதவள்ளி தாயாரின் தனிச்சன்னதி. நாம் ஏற்கனவே கூறியபடி எந்த கோயிலுக்கு சென்றாலும் அந்த கோயில் முழுவதையும் ஒரு பார்வையிட்டு நீங்கள் அங்கு தரிசனம் செய்தது போன்றவே காணொளிகளை அமைப்பதுதான் எங்களின் நோக்கம். இந்த காணொளியில் எமக்கு தெரிந்தவரை அனைத்து தகவல்களையும் உங்களுக்கு பகிர்ந்துவிட்டோம். உங்களுக்கு நேரம் இருந்தால் இங்கு சென்று இறைவனை தரிசித்து வாருங்கள். இதுவரை பொறுமையாக காணொளியை தொடர்ந்து பார்த்ததற்கு மிகுந்த நன்றிகள். தொடர்ந்து இணைந்திருங்கள் நம்முடைய Kanchi Pallavan Talks சேனலில். நன்றி, வணக்கம்.